பாம்புகோவில் ஆட்டுச்சந்தை. இன்னைக்கு பாம்புகோவில் ஆட்டுச்சந்தை நிலவரங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரொம்ப நாளைக்கு அடுத்து மறுபடியும் பாம்புகோவில் ஆட்டுச்சந்தைக்கு வந்திருக்கோம். எந்த வீடியோவுமே நம்ம அப்டேட் பண்ணாமலே இருந்தோம். கொஞ்சம் வேலைகள் இருந்ததுனால, விவசாய வேலைகள் அதிகமாக இருந்ததுனால. மீண்டும் பாம்புகோவில் ஆட்டுச்சந்தை குட்டிகள் வரத்து அதிகமாக இருக்குண்ணே. நல்லா குட்டிகள் அதிகமான வரத்துகளில் வந்து குட்டிகள் வந்திருக்கு. குட்டிகள் கிடாய்கள் எல்லாமே வந்திருக்கு. நல்ல கூட்டம் இருக்குண்ணே பாம்புகோவில் ஆட்டுச்சந்தையில். இன்னைக்கு நல்ல கூட்டங்கள், அதிகமான கூட்டங்கள், அதிகமான எல்லாமே இருக்கு. நல்லா ஆடுகள், கிடாய்கள், குட்டிகள் எல்லாமே வந்திருக்கு. நல்லா வளர்ப்புக்கு ஏற்ற ப்ரீடு, நல்லா சூப்பர் குட்டிகள், நல்லா நல்ல வளர்ப்புக்கு ஏற்ற ப்ரீடு தான். எல்லாமே நல்ல குட்டியாக தான் கிடக்கு. சுத்த கருங்குட்டியும் கிடக்கு, எட்டயபுரம் கரும்போர் குட்டியும் கிடக்கு, கிராஸ் எட்டயபுரம் கரும்போர் கிராஸும் கிடக்கு. இது ஃபுல்லாமே செம்மராட்டம் குட்டி.
இல்லை உங்கள் பொடி குட்டி நான் பாருங்க.
இதெல்லாம் நல்லா சூப்பர் செம்மராட்டம் குட்டிகள், நல்ல குட்டிகளாக போட்டிருக்கா. என்ன ரேட்டு சொல்லுது? என்ன
இது ஜோடி 14 ரூபா சொல்லுதானே.
ஜோடி 14 சொல்லுதியா? ஃபைனல் எவ்வளோண்ணா விடலாம்?
13 ரூபா விட்டுடலாம்.
13 ரூபானா விட்டுறலாம். உங்களை கான்டாக்ட் பண்ண நம்பர் இருந்தால் சொல்லுங்களேன்.
96 55 00 72 01.
96 55 00 72 01.
இதே மாதிரி இன்னும் 50 குட்டி கிடக்கு.
இன்னும் 50 குட்டி கிடக்கு. எடுத்து எடுத்து அதில் 10 குட்டி கிடக்கு.
அதில் 10 குட்டி கிடக்கு. ஆமாம், அதில் போட்டு குட்டி, அது ஃபுல்லாக கிடா மாதிரி.
ஆ,
இதில் 10 கிடா மாதிரி, 6 பொட்டு குட்டி
பொட்டை குட்டி கிடக்கு. எல்லாமே ஜோடினா 13 ரூபானா விட்டுடலாம்.
விட்டுடலாம்.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
சந்தனம் கொஞ்சம் சம்பளம் தான் இருக்குது.
சம்பளம் தான் இருக்கு. உங்கள் நம்பருக்கு கால் பண்ணால் நீங்கள் கொடுத்துடலாமா குட்டிகளை?
கண்டிப்பாக கொடுத்துடலாம். நேரம் வாங்க பார்த்து.
பேர் என்ன?
பேர் பேச்சு முத்து,
பேச்சு முத்து. உங்கள் ஊர்?
சங்கரன் கோயில்.
சங்கரன் கோயில். சங்கரன். சரி, அண்ணனுக்கு கால் பண்ணுங்க. அந்த குட்டி கிடக்கு, எடுத்துக்கலாம். ஏன்னா அண்ணனுக்கு கால் பண்ணிங்கன்னா நல்ல குட்டிகளாக போட்டிருக்காப்புல. செம்மராட்டம் குட்டி வேணும்னு நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, கிடாயும் கேட்டிருந்தீங்க, புருவ குட்டியும் கேட்டிருந்தீங்க. இதில் கிடக்கு. அண்ணன் நம்பருக்கு கொடுத்துருக்காங்க. நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா குட்டிகளை எடுத்துக்கலாம்ண்ணே.
என்ன வேணுமோ எது வேணும்.
மைக்கு காணும்.
வணக்கண்ணே.
வணக்கம், welcome to பாம்பு கோயில் சந்தை.
பாம்பு கோயில் ஆட்டு சந்தை. சந்தையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
சந்தை கொஞ்சம் சுமார் தானே இந்த மாதம். போன மாதம் இந்த மாதமும் சந்தை ஒன்றும் விற்பனை இல்லை.
விற்பனை இல்லை.
ஆமாம்,
சரி.
ஆடி ஆவ
ஐப்பசி
தை வேற, தை முடிஞ்சாதான் நீ மாசியில் தான் வியாபாரம் விற்கும்.
மாசில் அவருக்கு விற்கும்.
ஆமாம், இப்போ மழை.
தை அமாவாசை கொஞ்சம் கருங்கடா ஓடும்லாண்ணே?
ஆமாம் ஆமாம், கருங்கடாய் ஓடும்.
தை அமாவாசைக்கு ஓடும்ண்ணே.
தை மாதம் பிறந்து முடிச்சா தான் வியாபாரம் விற்கும்.
ஆ, விற்கும். ஒரு 4 செம்மராட்டை குட்டி போட்டிருக்கியா? 5 செம்மராட்டை குட்டி.
ஆமாம், அது ரெண்டு வித்துருச்சு, இன்னும் ரெண்டு கிடக்கு.
ரெண்டு வித்துருச்சு, ரெண்டு இடக்கோ.
ஆமாம்,
என்ன ரேட்டுக்கு ரெண்டு முடிஞ்சது?
எப்படி
என்ன ரேட்டு சொல்லி ரெண்டு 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 முடிஞ்சது?
ரெண்டு 15 ரூபா சொன்னோம்.
சரி, 12,500 விற்றுருக்கு.
12,500க்கு விற்றுருக்குண்ணே.
மீதி மூணையும் கிடக்குது.
ஆமாம், ரெண்டு கிடக்கு.
என்ன ரேட்டு சொல்லுதியா?
மீதி மூணு 5 ரூபா கரையும் சொல்லுதோம்.
ஏலே தினேஷ், இது ரெண்டை மட்டும் பிடிச்சி விற்க சொல்ல.
மீதி மூணு என்ன ரேட்டு சொல்லு?
5 ரூபா கரையும் சொல்லுதோம்ண்ணே.
5 ரூபா கிடையாது சொல்லுதியா? ஃபைனல் எவ்வளோண்ணா விடலாம்ண்ணே?
ஃபைனல் 4.5 விட்டுருவோம்ண்ணே.
4.5 விட்டுடலாம்.
எது?
சரிண்ணா, சரி, ரொம்ப நன்றிண்ணே.
சரி.
அண்ணா நல்லா டாப் கிடாய், கன்னி கிடாயின்னு சொல்லக்கூடிய ரெண்டு கன்னி கிடாய் சூப்பர் கிடாயாக வச்சுருக்காங்க.
பல்லே ஓடலண்ணே, நல்லா வளர்ப்பு ஏற்ற குட்டி தான்.
பல்லு போடலை இன்னும்.
பல்லு போடல.
என்ன ரேட் சொல்லுதியா ரெண்டுக்கும்?
ரெண்டுக்கு 25 ரூபா சொல்லுதானே.
25 ரூபா சொல்லுதியா?
ரொம்பலாம் சொல்லல, சந்தையில் அந்த அளவு 25 ரூபா கேட்டாங்க.
ஆ
இப்போ தான் 500 குறைச்சினாலும் கொடுத்துட்டு தான் இன்னைக்கு.
சரி.
22 வரை கேட்காங்க. சந்தை வரலும் இழுப்பு இருக்கு இன்னைக்கு.
இருக்கு.
22 கேட்காங்க. ஒரு கூட ஒரு 1500 ரூபா நிற்கி.
1500 ரூபாய்னால் நிற்கி. 1500 ரூபா ஏஞ்சி வந்தால் வித்துடலாம்னு இருக்கிய.
கூட 1000 ரூபா வந்தாலும் வித்தா தான். 22 கேட்காங்க.
சரி.
சரி ரைட்டு பார்ப்போம்.
ரெண்டு ஒரு 10 மாதம் கிடாயா இருக்குமாண்ணே?
10, ஆமாம், 10 மாதம். அது 10 மாதம், இது ஒரு 9 மாதம் ஆகுதுண்ணே.
9 மாதம் ஆகுது. நல்லா கொலையெல்லாம் நல்லா சாப்பிடுது.
அதெல்லாம் எல்லாமே திங்கும், என்னத்தை போட்டாலும் திங்கும்.
சரி சரி சரிண்ணே சரிண்ணே. இன்னைக்கு நிலவரங்கள் எப்படி இருக்கு?
இன்னைக்கு நிலவரம் ஆமாம், இன்னைக்கு வெயில் அடிக்கிறதுனால கொஞ்சம் விற்க எல்லாம் குட்டி விற்கி நல்லா தான்.
பரவாயில்லையா? நல்லா விக்கி.
குட்டி விற்கி ஓரளவு சந்தை இழுப்பு இருக்கு.
சரி சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
ஆனால் ரேட்டு தான் யாரும் அதிகமாக கேட்க மாட்டேங்காங்க.
ரேட்டு கொஞ்சம் தர ரேட்டு தான் கேட்காங்க.
ஆமாம், குட்டி நல்ல குட்டியாக தான் இருக்குது.
தை பிறந்தா கொஞ்சம் ரேட்டு கூடுமா?
கை பிறந்தா குட்டி 30 ரூபாண்ணே.
30 ரூபா அசால்ட்டாக போகும், வித்துடலாம்.
30 ரூபாய்க்கு விற்கத்தான். இப்போ குளிர்னால கொஞ்சம் இதாக இருக்குது, முடி கிடியெல்லாம் இது வெட்டலை, அதனால் அப்படி இருக்கு ஒரு மாதிரி இன்னைக்கு.
ஓ சரி சரி சரிண்ணே. ஒரு மாதிரியா போய்கிட்டு இருக்கு விலைவாசிகள்.
கொசு கீசு கடிக்கணும்னா விலைவாசி என்ன விலைவாசி இப்போ ஏறிட்டு போன வாரம் சந்தையில இந்த வாரம் ரேட் அதிகம் தான்.
இந்த வாரம் ஏறி இருக்கு,
ஆமாம், இனி அடுத்த வாரம் இதுல இருந்து டபுளாக இருக்கும்.
டபுளாக இருக்கும். சரிண்ணே சரி, ரொம்ப நன்றிண்ணே.
ஆ சரி.
ஆ
வணக்கம் ஐயா.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
அந்த மாதிரி மரம் இருக்கி அந்த கிறிஸ்மஸை கணக்கு பண்ணி கொஞ்சம் விற்கிதியா கொஞ்சம்.
இப்போ கிறிஸ்மஸ் இருக்குல்ல என்ன?
ஆமாய்யா.
கிறிஸ்மஸை கணக்கு பண்ணி விற்றுக்கிட்டு இருக்கு.
ஆமாய்யா.
சரி, விலைவாசியெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
வாசி இருக்கு
கூடுதா இல்லை நார்மலாக இருக்கா? அதிகமாக போகுதா?
ஐயா. நார்மலாக இருக்கு.
நார்மலாக இருக்குது.
நார்மலாக இருக்கு.
சரி, ரெண்டு கடா நல்லா டாப் கடாயா ரெண்டு கடாயை வச்சுருக்கியா?
ஆமாய்யா.
என்ன ரேட் சொல்லுதியா ரெண்டு கடாயும்?
ரெண்டு 32 ரூபா சொன்னீங்க.
32 ரூபா சொல்லுதியா? 16 ரூபா கணக்கு சொல்லுதியா? பல்லெல்லாம் எத்தனை பல்லுண்ணே?
பல்ல 6 2.
6 2.
ஆமாய்யா.
ஒரு பல்லு அது ரெண்டு பல்லா?
அது 2 பல்லியா.
இது ரெண்டு பல்லு கடாய்.
ஆமாய்யா.
இது 6 பல்லு கடாயா?
6 பல்லியா.
இது நம்ம எட்டயபுரம் பீரியடோட சேர்ந்ததா?
அதில் கிராஸ்.
கிராஸு கிராஸு நல்லா ரெண்டுமே நல்லா டாப் கடாயாக வச்சுருக்கீங்க.
அதில் கிராஸ். ஆமாய்யா.
எத்தனை கிலோ கறி வரும்ண்ணா ஆவரேஜுக்கு?
ஐயா ஒன்று 18 கிலோ இருக்குங்கய்யா.
சரி.
ஒன்று 16 கிலோ இருக்குங்கய்யா.
ஒன்று 18, ஒன்று 16 கிலோ இருக்கும்.
16 கிலோ இருக்கும்.
16 கிலோ இருக்கும்.
ஆமாய்யா.
சரிண்ணா. நல்லா அண்ணா சூப்பர் கடாயாக வச்சுருக்காங்க. ரெண்டுமே நல்லா டாப் ரேடு கடாய்கள். கடாயை பார்த்துக்கோங்க. ஆய் அண்ணா வணக்கண்ணே.
வணக்கண்ணே.
இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்கு?
கடை நல்லா விக்கி.
நல்லா இருக்கு, நல்ல சேல்ஸ் இருக்கு.
நல்லா சேல்ஸ்.
கிறிஸ்மஸை பொறுத்து நல்ல வியாபாரம், நல்லா கிறிஸ்மஸ்னால நல்ல வியாபாரம் போய்கிட்டு இருக்கு.
கிறிஸ்மஸ்னால தான் நல்ல வியாபாரம் நடக்கு.
ரெண்டு ஆடு நல்ல ஆடாக வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
இது ரெண்டு ஆடு என்ன வர்க்கம்ண்ணே?
ரெண்டு ஆடு, ஒன்று வந்து கொடி ஆடு, ஒன்று வந்து பாலாக்கனி ஆடு.
கொடியாடு வர்க்கம், பாலோக்கன்னி ஆடு.
ஆமாம்.
ரெண்டுக்கு என்ன ரேட் சொல்லுதியா ஜோடி?
ரெண்டுக்கு 25,000 சொன்னோம்.
25,000 சொல்லுதியா? பல்லு எத்தனை பல்லுண்ணே?
ஒன்று 4 பல்லு, ஒன்று 6 பல்லு.
4 பல்லு, ஒன்று 6 பல்லு. பால் வர்க்கம் எப்படி இருக்கும்?
பால் இந்த ஆடு நல்லா பால் சார்.
இது நல்ல பால் சத்தான ஆடு. இது குட்டி உண்டானே?
குட்டி இல்லை.
குட்டி இல்லை. செனையா?
செனை இருக்கு.
செனை. எத்தனை மாதம் செனையாக இருக்கும்?
3 மாதம் செனை இருக்கு.
3 மாதம் செனையாக இருக்கும். அந்த ஆடுண்ணே?
அந்த ஆடு கொஞ்சம் பொதுவாக தான் இருக்கும்.
பொதுவாக தான் இருக்கும். குட்டி கிடையாது, எல்லாமே குட்டி இல்லாத ஆடு தான்.
குட்டி கிடையாது. குட்டி இல்லாத ஆடு.
குட்டி இல்லாமல் 25 ரூபா சொல்லுதிய.
ஆமாம்.
ஃபைனல் எவ்வளோண்ணா விடலாம்?
ஃபைனல் 20 ரூபானா விட்டுருவோம்.
20 ரூபாண்ணா விட்டுருவியா? சரிண்ணா. இது ரெண்டுமே கிடாய் தானா?
இது ரெண்டு கிடா மாதிரி.
கிடா மாதிரி. என்ன ரேட் சொல்லுதியா?
இது 15,000 சொன்னோம்.
15,000 சொல்லுதியா? ரெண்டும் சேர்த்து.
ஆமாம்.
என்ன ரேட்னா ஃபைனலாக விடலாம்?
13 ரூபான்னு விட்டுருவோம்.
13 ரூபாண்ணா விட்டுடலாம். எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்ண்ணா?
இது ஒன்று 7 மாதம் குட்டி இருக்கும், ஒன்று 5 மாதம் குட்டியாக இருக்கும்.
ஒன்று 5 மாதம் குட்டியாக இருக்கும். விலைவாசிகள் இன்னைக்கு கொஞ்சம் கடுத்தலாக இருக்கா எப்படி?
இல்லை, கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும்.
கடுப்பாக தான் இருக்குது. சரிண்ணா. சரி, ரொம்ப நன்றிண்ணே.
சரி, ரெண்டு.
ஆடு
முடிஞ்சு முடிஞ்சு.
ஆடு நல்லா சூப்பர் ஆடாக போட்டிருக்காங்கன்னா நல்லா செம்மறாடு. ஆனால் முடிஞ்சிருச்சு, முடியெல்லாம் வெட்டியிருக்காங்க. ஆடு ரேட்டு முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். என்ன ரேட்டுக்கு முடிஞ்சுன்னு தெரியல. ஆனால் ஆடுகள் எல்லாமே நல்லா தரமான ஆடுகள், எல்லாம் செம்மறாடு தாங்க. ஆடுகள் இந்த ஆடெல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த வெள்ளாட்டம் குட்டிகள் வெள்ளாட்ட ஆடு தான் கிடக்கூல. வெள்ளாட்ட குட்டிகள் வெள்ளாடு தான் கிடக்கூல. என்ன ரேட்டுக்கு முடிஞ்சிருக்குன்னு தெரியுமா? தெரியல. என்ன ரேட்டுக்கு முடிஞ்சிருக்குன்னு தெரியலண்ணே. ஆனால் நல்ல ஆடுங்கண்ணா, நல்லா வளர்ப்புக்கேற்ற ஆடு. 6 பல்லு 4 பல்லுக்கு ஆடும் கிடக்கு, பல் சேர்ந்ததும் கிடக்குண்ணே. நல்லா சூப்பர் சூப்பர் ஆடு. நல்ல செங்கண்ணியா?
ஆமா.
என்ன பையலா
செங்கண்ணி செங்கண்ணி ஆடும் ப்ளஸ் ஒரு
கெட்டால கெட்டால எங்கிட்டு பேராதே ஓடுற போகுது.
செம்பரி ஆடு இருக்கு.
குட்டியும் கிடக்கு. இது அந்த ஆட்டோட புள்ள தானே?
ஆமாம்.
என்ன ரேட் சொல்லுது ரெண்டும் சேர்த்து?
ஆடு மாதிரியும் சேர்த்து 13 ரூபா தான் சொல்லுது.
13.5.
ஆ,
ஃபைனல் எவ்வளோன்னா விட்டு கொடுக்கலாம்?
11 ரூபானா விட்டு விடுவோம்.
11 ரூபான்னா விட்டுடலாம்.
ஆமாம்.
ஆடு எத்தனை பல்லுண்ணே?
4 பல் தான்.
4 பல்லு. இளம் சென்னை இருக்குமா எப்படி?
செனை இருக்கும். குட்டி மாதிரி எந்திரிச்சிருச்சுல.
மாதிரி எஞ்சிருச்சு. எத்தனை குட்டிண்ணா? ஒரே குட்டி தான் வேணுமா, ரெண்டு குட்டி ஆடா எப்படி?
ரெண்டு மாதிரி என்னது ஒரு மாதிரியே விற்றுட்டாங்க. பொம்மாரியை விற்றுட்டாங்க.
விற்றுட்டாங்க. ஒரு மாதிரியும் ஒரு ஆடு மட்டும்தான் இப்போ நம்ம கையில் இருக்குது.
ஆமாம், இப்போ இருக்கு.
ரைட்ண்ணே. அந்த செம்மராட்ட ஆடு என்ன ரேட் சொல்லுதியா?
அது பக்கத்து வியாபாரி போட்டிருக்காரு உள்ள.
அப்படியா?
ஆமாம், தூக்கிறதுக்கு.
தூக்க போட்டிருக்காரோ?
ஆமாம்.
என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்காரு அந்த மாதிரி எதுவும் தெரியுமா?
அது தெரியாது தெரியாது.
தெரியலை. சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
ஆ சரி.
அண்ணே வணக்கண்ணே. ஒரு ஆடு ஒன்று வச்சுருக்கேன். இது என்ன ஆடுண்ணே? என்ன ரகம்ண்ணே?
இது நம்ம நாட்டாடு தானே,
மலட்டாடு. மலட்டாடு.
ஆமாம்.
சரி, என்ன ரேட்டு சொல்லுதிய?
14 ரூபா சொன்னோம்ண்ணே.
14 ரூபா சொல்லுதிய.
ஆமாம்.
ஃபைனல் எவ்வளோண்ணா விடலாம்?
14 11 ரூபானா விட்டுருவோம்ண்ணே.
11 ரூபாண்ணா விட்டுடலாம்.
ஆமாம்.
இது எப்படின்னா வளர்ப்புக்கு ஆகாதுல்ல?
வளர்ப்புக்கு ஆகாது, அறுப்புக்கு தான் ஆகும்.
கறிக்கு தானே? அறுப்பு தான் ஆகும்.
ஆமாம்.
அறுப்புக்குன்னா எத்தனை கிலோ கறி சேரும்ண்ணே?
15 கிலோ சேரும்ண்ணே.
15 கிலோ சேரும்.
சேரும்.
15 கிலோ சேரும்.
ஆ,
சரிண்ணே. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்குது?
ரொம்ப சுமாராக இருக்குது.
ரொம்ப சுமாராக இருக்குது.
ஆமாம், விற்பனை இல்லை.
விற்பனைகள் ஒன்றும் இல்லை, எதுவுமே இல்லைண்ணே.
ஆமாம்.
சரிண்ணே. சரி, ரொம்ப நன்றிண்ணே.
சரிண்ணே.